வணக்கம். மற்றொரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் மன்னாரில் காற்றாலை மின் திட்டத்தை அந்த உற்பத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மீள் புதுப்பிக்கப்படும் வளங்களின் விரிவாக்க திட்டத்துக்கு அமைய அதிகளவிலான காற்று ஆற்றல் வளம் கொண்ட பிரதேசமாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் 3 காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. குறித்த கருத்திட்டங்களில் ஒரு கருத்திட்டமான தம்பவனி காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தின் நடவடிக்கைகள் 2021ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டன. ஏனைய கருத்திட்டங்களாக 20 மெகாவாட்ஸ் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் 50 மெகாவாட்ஸ் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் முறையே 2 தனியார் நிறுவனங்களால் 2025 டிசம்பர் மற்றும் 2026 டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதேச மக்கள் சமர்ப்பித்துள்ள சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு திட்டங்களை தவிர மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்தும் குறித்த தீவில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதியினால் ஏற்புடைய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி இது குறித்து அமைச்சரவைக்கு தெரிவித்து அமைச்சரவையின் ஒப்புதலை வழங்க எரிசக்தி அமைச்சர் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்பொழுது காற்றாலை மின் திட்ட உற்பத்திக்கு அங்கு அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான தடை பிறப்பிக்கப்பட்டதற்கான செய்திகள் வெளிவந்திருந்தாலும் அது சார்ந்த நகர்வுகள் இடம்பெறுகிறது. இந்த காற்றாலை மின் திட்டம் இன்று அது சார்ந்தான ஒரு நகர்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறுத்துவது சார்ந்து அங்கு மக்கள் கொடுக்கப்பட்ட அந்த கோரிக்கைகள் சார்ந்து திட்டத்தை இடைநிறுத்துவது சார்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அண்மைய நாட்களுக்கு முன்னர் நாம் சென்று பார்ப்போமானால் அங்கு நடந்த விடயங்கள் என்ன? போராட்டத்தில் மக்கள் ஈடுபட்டிருந்தார்கள். மக்களுடன் காவல்துறையினர் காட்டுமிராண்டித்தனமாக நடந்திருந்தார்கள். ஒரு ஜனநாயக நாட்டில் உரிமை கேட்டு போராடுவது தவறா என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர்கள் தெரிவித்திருந்தது கேள்வி கேட்டிருந்ததை பார்த்திருந்தோம். மன்னார்ல கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு விதமான போராட்டங்களும் கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் கடந்த மாதம் 7ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் அமைச்சர்களுடன் சந்திப்பும் 13ஆம் திகதி ஜனாதிபதியுடனான சந்திப்புக்கும் பின்னர் ஒரு மாத காலம் இடைநிறுத்தப்பட்டிருந்த பணிகள், அதற்கு பின்னர் மாவட்டத்தில் இயங்குகின்ற அமைப்புகளுடனான கலந்துரையாடல், பாதிக்கப்பட்ட தரப்புகளுடன் 5 இடங்களில் கலந்துரையாடல் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து வருகை தந்த விசேட குழுக்களிடம் அமைப்புகளூடாக கடிதங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டவர்கள் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குவது போல் ஜனாதிபதியினுடைய செயலாளர் கடந்த 22ஆம் தேதி மின்சக்தி அமைச்சுக்கு கடிதம் எழுதியிருந்தார். 14 காற்றாலைகளையும் அதுக்கான பணிகளையும் ஆரம்பிக்குமாறு.
அரசின் சர்வதிகாரம் அன்றைய தினமே மின்சக்தி அமைச்சின் செயலாளர் மன்னார் மாவட்ட செயலாளருக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார். ஆகவே நீதிமன்றத்தின் தீர்ப்பு போல் மக்கள் மன்றங்களின் விவகாரங்களை அரசு கையாள நினைப்பது சர்வதிகாரத்தின் அதி உச்சமாக நாங்கள் பார்க்கின்றோம் என்ற விடயத்தை அன்று மக்கள் பதிவு செய்திருந்தார்கள். ஏனெனில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாதங்களை கேட்டு உணர்ந்தவர்கள் அந்த மக்களுடன் மீண்டும் கலந்துரையாடிய தீர்மானத்துக்கு அவர்கள் வந்திருக்க வேண்டும். இது நீங்கள் சொல்வதையெல்லாம் சொல்லுங்கள், நாங்கள் நினைப்பதைத்தான் செய்வோம் என்றால் அரசு முற்றும் முழுதாக சர்வதிகாரத்தை தான் செய்ய முற்படுகிறதா இல்லாட்டி செயல்படுத்துகிறதா என்ற கேள்வி இருந்தது. மக்களுடைய அடிப்படை கோட்பாட்டில் இருந்து விலகி கடந்த கால அரசாங்கங்கள் மக்களுக்கு எதிராக சமூகத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை கையில் எடுத்ததோ அதே விடயத்தை அனுர அரசு முன்னெடுக்கின்றதா என்ற கேள்விகள் மக்கள் மத்தியில் கடந்த காலங்களில் கடந்த இந்த மன்னார் விவகாரத்தோடு சேர்ந்து எழுந்திருந்தது. மன்னார்ல முன்னெடுக்கப்பட்டிருந்த அந்த காற்றாலை திட்டத்துக்கு எதிராக மக்கள் மீது காவல்துறையினர் மேற்கொண்ட அந்த சம்பவத்தை கண்டித்து பொது முடக்கல் போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த போராட்டம் நடைபெறுகின்ற வேளையில மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளார் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருந்தார். போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில பொது போக்குவரத்து அனைத்தை நிறுத்தி வர்த்தக நிலையங்களை மூடி அந்த மாவட்ட வந்து ஸ்தம்பிதம் அடைய செய்து போராட்டத்துக்கு வலு சேர்த்திருக்குமாறு வேண்டுகோள் அன்று விடுத்திருந்தார்கள். அதே போன்று அந்த போராட்டம் ஸ்தம்பிதம் அடைந்து மாவட்டத்தை முடக்கி போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். மன்னார்ல முன்னெடுக்கப்பட்டிருந்த அந்த காற்றாலை திட்டத்துக்கு எதிராகவும் மக்கள் மீது காவல்துறையினர் மேற்கொண்ட அந்த தாக்குதல் சம்பவத்தை கண்டித்துதான் கடந்த 29ஆம் தேதி மன்னார்ல பொது முடக்கல் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்துக்கு பாரிய அளவிலான ஆதரவு கிடைக்கப்பட்டிருந்தது, எல்லோருக்குமான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது, ஒத்துழைப்பை தாருங்கள் என்பதை நாங்கள் கடந்த நாட்கள்ல பார்த்திருந்தோம். உண்மையில் மன்னாரில் கடந்த 28ஆம் தேதி 57வது நாளாக போராட்டம் இடம்பெற்றிருந்தது. அங்கு போராட்டம் இடம்பெறுகின்ற வேளையில் ஊடக சந்திப்புகள் இடம்பெற்றிருந்தது. அந்த ஊடக சந்திப்புல பல கருத்துக்கள் வெளிவந்திருந்ததையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. மன்னார் திட்டம், அதில் மன்னார் மக்களுடைய கோரிக்கையாக இருந்த ஒரு விடயம் இந்த காற்றாலை திட்டம் எங்களுக்கு தேவையில்லை என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். ஆகவே அது சார்ந்தான பேச்சுவார்த்தைகள் பல அமைப்புகள் மேற்கொண்டிருந்தாலும் அரசு இல்லாட்டி அந்த அதிகாரிகள் மக்களோடு சென்று மக்களாக கதைப்பதற்கு தயாராக இருக்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு விடயமாகவும் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாகவும் முன்வைக்கப்பட்டிருந்தது. உண்மையில் இங்கு நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம், இன்று இந்த திட்டம் சார்ந்து ஒரு நகர்வை முன்னெடுத்திருக்கின்றார்கள், இடைநிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் மன்னார் மக்களினால சமூக சூழல் சார்ந்தும் சுற்றாடல் சார்ந்தும் அவர்கள் அந்த அறிக்கையில் அல்லது இந்த கடிதத்தில் பலவிதமான விடயங்களை சுட்டிக்காட்டியதன் அடிப்படையில் தான் இவ்வாறான விடயங்களை அவர்கள் முன்னெடுப்பதற்கான நகர்வுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ஆகவே மன்னார் காற்றாலை திட்டத்தை எதிர்த்து மன்னார் மக்கள் ஜனநாயக ரீதியில போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீதும் பங்கு தந்தைகள் மீதும் காவல்துறை மேற்கொண்ட அந்த தாக்குதல் வந்து வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில ஜனநாயக ரீதியிலான போராட்டம் ஒன்று அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மன்னார் மக்களுக்கு பாதிப்பாக அமையக்கூடிய அந்த காற்றாலை திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார்ல போராட்டம் தீவிரமடைந்து வந்திருந்தது. அதன் பிற்பாடு அரசு அடக்குமுறையை பயன்படுத்துகிறதா என்ற கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். இதுவும் குறிப்பாக வெற்றிலைக்கேணியில் ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் ஈடுபடும் மக்கள் மீதும் அறத்தந்தையர்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்படுவதை கண்டித்தும் மன்னார் மக்கள் போராட்டத்துக்கு ஆதரவளிக்கும் முகமாக வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில வந்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். இதை அடுத்து பலவிதமான கண்டனங்கள் எழுப்பப்பட்டிருந்தது, பலவிதமான விமர்சனங்களை உண்டு பண்ணியிருந்தது. அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டிருந்தது. அனுர அரசே காவல்துறை ஏவி அடக்குமுறையை துணிக்காத, அனுர அரசே கட்டமைக்கப்பட்ட தமிழின் அழிப்பை நிறுத்து, அர்ப்பணியாளர்களுக்கு எதிராக அடக்குமுறையை நிறுத்து, எமக்காக போராடும் அர்ப்பணியாளர்களை ஏன் தாக்கினாய், எம்மண்ணை அழித்தும் எம் சந்ததியை அழிக்கலாம் என்று திட்டம் போடாதே என்ற ஒரு விடயத்தை சொல்லியும் பல பதாதைகள் பல கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். அதே போன்று அர்ப்பணியாளர்களை தாக்குறதுக்கு காவல்துறையினருக்கு 6 அதிகாரங்களை கொடுத்தது போன்ற வாசகங்களை எழுப்பிய பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை அன்று அவர்கள் எழுப்பியிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். அதாவது மன்னார் காற்றாலை திட்டத்தை ஒரு மாதத்துக்கு முன்னிறுத்தி மன்னார் மக்கள் மாவட்ட மக்களோடு ஜனாதிபதி நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்க தயார். ஜனநாயக ரீதியில போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது காவல்துறையினர் தாக்குதல் மேற்கொண்டமையை வன்மையாக கண்டிப்பதாக மனோ கணேசன் நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். அதே போன்று காவிந்த ஜெயவர்தன் ஆகியோரும் கடும் அதிருப்திகளை அண்மைய நாட்களில் விட்டிருந்தார்கள். அதையும் தாண்டி மக்கள் பிரதிநிதிகள், தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் பலரும் நாடாளுமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி பலவிதமான விமர்சனங்களையும் கோரிக்கைகளையும் முன்வைத்திருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் சொல்லியிருந்தார். அதே போன்று காவிந்த ஜெயவர்தன கடந்த 29ஆம் தேதி மன்னாருக்கு சென்று மத தலைவர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் போது அங்கே இருக்கக்கூடிய சிவில் தரப்பினரை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாகவும் அவர்கள் அது சார்ந்தான பல விடயங்கள் பற்றி பேசி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. உண்மையில் இந்த இடத்துல நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், தொடர்ச்சியாக மன்னார் காற்றாலை விஷயமானது பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு விடயம். ஸ்ரீலங்காவில் வடக்கு கிழக்கு தாயக பகுதி என்பதை தாண்டி தெற்கிளையும் பேசப்பட்டிருந்தது, மக்கள் பிரதிநிதிகள் பேசியிருந்தார்கள். அதை தாண்டி சற்று வெளியிலையும் பேசியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதிலும் குறிப்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார்கள். அங்கு சுற்றுச்சூழல் பாதிப்பு என்ன இருக்க போது, சூழல் பாதிப்பு என்ன இருக்க போது, சுற்றாடல் சார்ந்த பாதிப்பு என்ன இருக்க போகிறது என்கின்ற பலவிதமான நகர்வுகள் வந்திருந்தது. இந்த காற்றாலை மண் நகர்வினால வெள்ளம் தேங்கக்கூடிய, வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான அபாயங்களை முன்வைத்திருந்தார்கள். அதே போன்று மீனவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை சார்ந்து பல விடயத்தை சொல்லியிருந்தார்கள். இதன் பிற்பாடும் அங்கு ஒரு இணக்கப்பாடு வரவில்லை. ஆனால் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது ஏராளமாக.
இருப்பினும் இப்பொழுது மக்களுடைய அந்த தேவை கேட்கப்பட்டிருக்கின்றது, இல்லாட்டி மக்களுடைய அந்த கடிதத்தினுடைய இருக்கக்கூடிய கோரிக்கைகள் கேட்கப்பட்டிருக்கின்றது என்பது சற்று நாம் சிந்திக்க வேண்டிய தேவையாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய, மக்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய, மக்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய அரசாக அனுர அரசு இருக்குமாக இருந்தால் அதுவே மிகப்பெரிய ஒரு எதிர்வருகின்ற காலத்தில் அவர்களுடைய மாற்றத்துக்கு, அதாவது வந்து மக்களுடைய ஆதரவு கிடைப்பதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாகவும் மிக முக்கிய நகர்வாகவும் பார்க்கப்படுகின்றது. ஆகவே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக மக்களுடைய நலன் சார்ந்து சிந்திக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நாம் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இருப்பினும் தற்பொழுது anura kumara dissanayake ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற இல்லாட்டி சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த விடயம், இடைநிறுத்தப்படுகின்ற இந்த திட்டமானது தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது, அவாவாக கூட இருக்கிறது. ஆகவே நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.